ஓடிவா நீ ஓடிவா, கண் கலங்கியே நீயே வா, தூரமாய் நிற்கும் உன்னைத்தான் தள்ளேனென்றார் ஓடிவா. ஓடிவா நீ ஓடிவா, கண் கலங்கியே நீயே வா, தூரமாய் நிற்கும் உன்னைத்தான் தள்ளேனென்றார் ஓடிவா. மனிதர் பலரை நம்பினாய், பல முறை தடுமாறினாய். மனிதர் பலரை நம்பினாய், பல முறை தடுமாறினாய். உள்ளம் குமுறும் உன்னையே தள்ளேனென்றார் ஓடிவா. ஓடிவா நீ ஓடிவா, கண் கலங்கியே நீயே வா, தூரமாய் நிற்கும் உன்னைத்தான் தள்ளேனென்றார் ஓடிவா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த நாளின் காலை பொழுதில் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொண்டு உங்களை வாழ்த்தி உங்களுக்காக ஜெபிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூயாவியானவராலும் உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறது என்பதனுடைய ஆழங்களை நாம் ஆராய்ந்து அறிந்து வருகிறோம். நாம் புதுபலன் அடைந்து எழும்புவதற்கு இவைகள் நமக்கு மிக உதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். ஆவியானவரும் நம்முடைய இருதயங்களோடு அச்சாரமாயிருந்து நமக்கு உதவி செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சகேயுவை இயேசு கண்டபோது சகேயுனுடைய இருதயத்திலே அவன் பெயரை சொல்லி அழைத்த போது எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி, எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம் உண்டாயிருக்கும் என்று யோசித்து பார்த்தால் அது சொல்ல முடியாத ஒரு ஆச்சரியம். ஒரு முறை கூட பார்த்திராத ஒருவனுடைய பெயரை சொல்லி இயேசு அழைத்தார் என்று சொல்லும்போது, சீக்கிரமாக இறங்கி வா என்று சொன்னபோது அவனுக்கு அது எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கும்.
இயேசுவை பார்ப்பதற்கு பல முறை முயற்சி செய்தவன் இயேசுவின் அருகிலே போவதற்கு வழி உண்டாக்கி விட்டதே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைய, நீ இயேசுவின் பாதையில வருவதற்கு என்ன கடினமானாலும், என்ன நெருக்கமானாலும், என்ன உயரமானாலும், என்ன விதமான நெருக்கங்களானாலும் நீ இயேசுவின் பாதையில கடந்து வருவாய் என்றால், அவரை காண வேண்டும் என்கிற தாகத்தோடு ஏக்கத்தோடு கடந்து வருவாய் என்றால், அவர் அருகில நீ போவதற்கு அவர் உனக்கு வழியை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. ஷந்துரு போட ரக்தி ஆபட் துருவி ஷபதலர கந்தி அலபா இதாங்கர லிபா இசோ ரேபா சந்தனேமா கரோ பலா ரப உதராக்க பலபா. கர்த்தரே சகேயுவுக்கு வழியை உண்டாக்குறார். சீக்கிரமா இறங்கி வான உடனே எல்லாரும் வழி விட்டு ஆச்சரியமா சகேயுவை பார்த்துருப்பாங்க. ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சகேயு சந்தை வெளியில நிற்கும் போது என்ன நிலைமையில இருந்திருப்பார் என்றால், அது வணக்கம் செலுத்தக்கூடிய, வந்தனம் செலுத்தக்கூடிய நிலையில தான் இருந்திருப்பார். ஆனால் இப்போ ஒரு அரை நிர்வாணியை போல நடுக்கத்தோடு ஜனக்கூட்டத்துக்குள்ள எல்லாருக்கும் நடுவில் அவன் வெட்கப்படாத ஒரு மனுஷனாக வந்தான். அல்லேலூயா. தேவ பிள்ளைய, ஒருவேளை அவன் சரியா வஸ்திரம் போட்டிருந்தானா இல்லையா தெரியாது. ஏன்னா மரத்தில் ஏறுறதுக்கு அவனுக்கு அவனுடைய வஸ்திரங்கள் அவனுக்கு உதவாது. எல்லாத்தையும் களைந்து போட்டு தான் ஏறி இருப்பான். இப்போ இயேசு கூப்பிட்ட போது இறங்கி வந்து நிற்கும் போது எப்படி இருந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அரை நிர்வாணியை போல. ஆனால் அவன் இயேசுவின் அருகில் வருகிறதற்கு வெட்கப்படவில்லை. மனுஷனுக்கு முன்பாய் என்னை அறிக்கை பண்ணுகிறவனை நானும் என் பிதாவுக்கு முன்பாய் பரலோகத்தின் தூதர்களுக்கு முன்பாய் அறிக்கை பண்ணுவேன் என்று என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இயேசு கூப்பிட்ட மாத்திரத்தில் இயேசு இறங்கி வான்னு சொன்ன உடனே, இல்லை ஆண்டவரே நான் ட்ரெஸ் போடல, இல்லை ஆண்டவரே நான் ரெடி ஆகலை, இல்லை ஆண்டவரே நான் ப்ரிப்பேர், ஒன்றுமே இல்லை. இயேசு கூப்பிட்ட உடனே வந்தான். இன்னைக்கு இயேசு கூப்பிடுகிறார் உன்னை, உன்னைத்தான் அழைக்கிறார். சகோதரியே, சகோதரனே, தகப்பனே, தாயே, வாலிபனே, தங்கச்சி, உன்னை இயேசு அழைக்கிறார். தம்பி, உன்னை இயேசு அழைக்கிறார். உன்னை அழைக்கிற ஆண்டவருடைய சத்தத்துக்கு நீ சீக்கிரமாய் செவி கொடுப்பாயா? சகேயு தன் நிலைமையை பார்க்கல, இயேசு கூப்பிட்டுட்டார், அவ்வளவுதான். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறான், செவி கொடுக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில உன்னை அழைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை நீ கேட்பாயா? சகேயுவை கூப்பிட்ட பேரை சொல்லி கூப்பிட்ட உடனே இறங்கி ஓடி வந்தான். தன் நிலையை மறந்து வந்தான் என்று சொல்லுவேன். ஹல்லேலூயா. மரத்திலிருந்து எப்படி இறங்கியிருப்பான், எத்தனை கொப்பு கிழிச்சிருக்கும், சரீரத்தை காயப்படுத்தியிருக்கும் தெரியாது. என்ன அனுபவம் இல்லாத ஒருவன் சீக்கிரமாக இறங்கி வான்னு ஆண்டவர் சொல்லும்போது அவன் ஆண்டவரின் அருகில வருவதற்கு அது வழிவகை செய்தது.
ஒருவேளை தூரமாக நின்று ஆண்டவருடைய கிருபையை, வரத்தை, வல்லமையை யார் மூலமாவது ஒரு தீர்க்க தரிசனம் கிடைக்காதா, ஒரு வார்த்தை கிடைக்காதா, யாராவது எனக்காக எதையாகிலும் ஜெபிக்க மாட்டாங்களா, சொல்ல மாட்டாங்களா, ஒரு அற்புதம் நடக்காதான்னு ஏங்கி கொண்டு நிற்கிற சகோதரனே, சகோதரியே, வாலிபனே, வாலிப தம்பி, தங்கச்சி, உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார் இயேசு. உனக்காக வழிகளை உண்டாக்குகிற தேவன். பாருங்க, ஒளித்திருந்தவனை கூப்பிட்டு இப்போ எல்லாருக்கும் முன்னால கர்த்தர் நிறுத்துகிறார். எல்லாரும் ஆச்சரியமாய் பார்க்கிறார்கள். அல்லேலூயா. உன்னை எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கணுமா? நீ இயேசுவின் பாதைக்கு கடந்து வா. இயேசு உன்னை சீக்கிரமா கூப்பிடுறாரு, லேட் பண்ணாத. இன்னைக்கு தான் உன்னுடைய ரட்சணிய நாள், இதுவே உனக்கான அனுகிரக காலம். ஷாபா தீமா லோபாராதர பௌஷலமா. இன்றைக்கே ரட்சணிய நாள், இதுவே அனுகிரக காலம். இயேசுவை நீ விசுவாசிப்பதற்கு, இயேசுவுக்கு உன்னுடைய இருதயத்தில் இடம் கொடுப்பதற்கு, இயேசுவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பதற்கு ஆயத்தப்படு சகோதரனே, சகோதரியே. சகேயுவை கூப்பிட்ட உடனே எந்த காரணமும் சொல்லலை. மோசே கூட நிறைய காரணம் சொன்னான் ஆண்டவர் கூப்பிட்ட போது. ஆனால் சகேயு ஒரு காரணமும் சொல்லவில்லை. இயேசுவின் அழைப்புக்கு செவி கொடுத்து வேகமாக இறங்கி வந்தான். தன் சரீரத்தில் எத்தனை காயங்கள் பட்டதுன்னு தெரியாது அவனுக்கு. ஆனால் இயேசுவின் அழைப்பு அவனை அத்தனை பரவசம் அடைய பண்ணிவிட்டது, அத்தனை மகிழ்ச்சி அடைய பண்ணிவிட்டது. தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் மறந்தவன் இயேசுவின் அருகில் ஓடினான். இயேசு கிட்ட போறதுக்கு, பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டவனுக்கு கிட்ட போகிற வாய்ப்பு கிடைத்து விட்டது. வழி தானா திறந்துருச்சு. நீ இயேசுவின் அழைப்புக்கு செவி கொடுப்பானா, உனக்காக எல்லா வழியும் திறக்கும், எல்லா பாதையும் திறக்கும், எல்லா அற்புதமும் நடக்கும். ஹல்லேலூயா. அவர் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கால வேளையில உமக்கு காத்திருக்கிற மனுஷன் நீர் கூப்பிட்ட உடனே ஓடி வருவான். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது என்று சொன்னீங்க, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னீங்கப்பா. உம்மால் அறியப்படும்படிக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் தகப்பனும் தாயும் வாலிபனும் கன்னிகைகளும் பிள்ளைகளும் உமக்கு தங்களை ஒப்பு கொடுக்கும்படியாய் உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான். தீமை அவனை அணுகுவதில்லை என்று சொன்னபடி தீமைக்கு விலக்கி காப்பதற்கு, சோதனைக்கு விலக்கி காப்பதற்கு, சத்துருவின் பயங்களுக்கு விலக்கி காப்பதற்கு கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு இருக்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. வெக்கப்படாம ஓடி வந்தான் ஐயா. நாங்கள் உம்முடைய அண்டையில் ஓடி வருகிறவர்களாய் காணப்பட, உம்முடைய அழைப்புக்கு செவி கொடுக்கும்படி காணப்பட ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும். இந்த கால வேளையில் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் வாலிபனுக்கும் கன்னிகைகளுக்கும் குழந்தைகளுக்கும் கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே.
ஆசீர்வதியும். தேவ கரத்தின் மகிமை வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இந்த கால வேளை எல்லாருக்கும் ஆசீர்வாதமான வேளையாக இருக்கட்டும். எல்லாருடைய கண்ணீரும் துடைக்கப்படுகிற நேரமாக இருக்கட்டும். இயேசு மகிழ்ச்சியின் மகுடமாய் அவருடைய வாழ்க்கையில் இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you. கட்டாயம் இந்த வார்த்தைகளை கேளுங்கள், இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுங்கள். அநேகரை பங்கு பெறும்படியாய் அநேகருக்கு இதை அனுப்பி வைத்து உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். God bless you.